கல்விக்குரிய கலைமகளே, கலைகள் பல பல எமக்கருளே, செல்வம் கொழிக்கும் திருமகளே, சிறப்பாய் அருள்வாய் எமக்கருளே. சாதுரியமான சாதனைகள் செய்யும் தன்னம்பிக்கை மிகுந்தவரும், தலைமை ஸ்தானத்தை முயற்சியின் மூலம் பெற துடிக்கும் வல்லமை மிகுந்தவரும், கடமை கண்ணியம் தவறால் செயலுக்கு சொந்தக்காரன், நீதி நேர்மை அமைதி வளத்துடன் வாழும் மகிமை பொருந்தியவரும், பூஷம் புனர்பூசம் ஆயில்ய நட்சத்திரத்தில் அவதாரம் செய்த கடகராசியில் உதித்த கண்ணிய மிகுந்த நேச பண்பாளர்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். கடந்த இரண்டரை வருட காலங்களில் உங்கள் வாழ்க்கையை சோதனை மேல் சோதனை, வேதனை மேல் வேதனை, நெருக்கத்தில் மேல் நெருக்கங்கள் இருந்தாலும் இன்னும் ஒன்பது நாட்களில் பெரும் தனக்காரன் குரு பகவான் உங்கள் வாழ்க்கையை ஒளிவிளக்கை ஏற்ற ஆயத்தமாய்விட்டார். அந்த வகையில் நீங்கள் யோகசாலிகள் என்றே சொல்லலாம். இந்த காலகட்டங்களில் வரும் சித்திரை இருபத்தெட்டாம் தேதியிலிருந்து உங்கள் வாழ்க்கை மிக பெரும் தாராள பிரபுவாய், மிக பெரும் யோகம் பிறந்தவராய், யாரும் எதிர்பாராத தனயோகம் பெற்றவராய், பெரும் பணம் படைத்த லிஸ்டில் நீங்கள் வலம் வரப்போறீங்க. ஏன் எப்படி என்றால், குரு பகவான் கடகராசிக்கு ஆறுக்குரியவராகவும் ஒன்பதுக்குரியவராகவும் இரண்டு காரகத்தை தன்னகத்தே கொள்கின்றார். ஆறு என்ற கடன் வழக்கு வம்பு கோர்ட்டு குசுகுரியவரும் குரு பகவான், ஒன்பது என்ற பாக்கியத்துக்கு அதிபதியாகவும் குரு பகவான். இப்படிப்பட்ட குரு பகவான் ஆறு கூடியவர் பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மிதுனமலையில் வருவது விபரீத ராஜயோகம் ஆகும். கெட்டவன் கட்டினி கட்டி ராஜயோகம் என்ற விதிப்படியாகும். ஆறு கூடியவன் எட்டாம் வீட்டில் அல்லது பன்னிரெண்டாம் வீட்டில் விபரீத ராஜயோகம் ஏற்பட போகின்றது. எப்படி விபரீத ராஜ? எதிர்பாராத வழிகளில் ஸ்திரச்சுத்தி யோகத்தையும், எதிர்பாராத வழிகளில் ஆதாய வழி மார்க்கத்தையும், ஆகாய வழி மார்க்கத்தையும், வெளிநாட்டு வழி வருமான பெருக்கத்தையும், லாட்டரி புதையோளுக்கு பண பெருக்கத்தையும், கிரிப்டோ கரன்சி போன்ற காயின்ஸ் மூலமாக ஏறுமுகமான தன்னம்பிக்கையும் இந்த குரு பகவான் உங்கள் வாழ்க்கையில் செய்ய ஆயத்தமாகிவிட்டார். சந்தோஷப்படு மகனே, சந்தோஷப்படு மகனே, உன் வாழ்க்கை இன்னும் ஒன்பது நாட்களிலே. சந்தோஷப்படு மகனே, சந்தோஷப்படு மகனே என்று என் அப்பன் முருகப்பெருமான் உன்னை சொல்வது போல, பிரியமான சகோதர சகோதரிகளே, நீங்கள் சந்தோஷப்பட்டு மனம் மகிழ்ந்து களி கூறுங்கள். அப்பன் திருமுருகனின் திருவிளையாடலின்படி உங்கள் வாழ்க்கை ஏறுமுகமாய் வண்ணமயமாய் நீங்கள் ஜொலிக்க போறீங்க. பலரும் உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமை போற போறாங்க. திடீர் பணக்கார யோகம், திடீர் தனயோகம், திடீர் குபேர யோகம் அடித்து நீங்கள் யாரும் எதிர்பாராமல் திடீரென்று நீங்கள் தேர் போன்ற விலையுயர்ந்த வாகனம் கார் வாங்கும் யோகமும், திடீர் விலையுயர்ந்த வீடு தோட்டம் வாங்கக்கூடிய யோகத்தையும் இந்த குரு பகவான் உங்களுக்கு தர ஆயத்தமாகிவிட்டார். ஏன் தரக்காய ஆயத்தமாகிவிட்டார் என்றால், அவர் வருவது சதுர்த்தசி திதியை தான் வருகின்றார். அந்த சதுர்த்தசி திதியின் அதிநாயகன் சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு நான்குக்கும் பதினொன்றுக்குரியவராகின்றார். சுகஸ்தானத்துக்கும் லாபத்துக்கும் உரியவர் கடகராசிக்கு சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் அதிதேவதை, இந்த சதுர்த்தசி அதிதேவதை சுக்கிர பகவான் என்பதால் உங்களுக்கு வீடுமனை ஸ்திரச்சத்து யோகத்தையும் ஆகாய வழி வருமானத்தையும் ஆதாயம் பல பெரும் வருமானத்தையும் கொடுத்து கோடீஸ்வரனாய் இருப்பவர்களை மெகா கோடீஸ்வரர்கள் பட்டியலிலும் லட்சாதிபதியாய் வர சொல்லும் சில சகோதரர்களை பல கோடிகளில் வர சொல்லும் ஆயத்தம் உள்ளவர்களாகவும் உங்களை இந்த காலகட்டங்களில் குரு பகவான் வைக்கப் போகின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் இன்னும் ஒன்பது நாட்களிலிருந்து உங்கள் வாழ்க்கை ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகின்றதே, ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகின்ற என்று நீங்கள் சொல்லும் அவர்களுக்கு உங்களுக்கு ஒளிமயமான எதிர்காலம் பெற்று ஒளியைப் போல சந்திர அந்த பிறை நிலை போல நிலவு மதியை போல நீங்கள் வான்மதியைப் போல நீங்கள் வலம் வர போறீங்க. மின்னலாய் நீங்கள் ஜொலிக்க போறீங்க. மேகமாய் வந்து போகிறேன் வெண்ணிலா உன்னை தேடிறேன் என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் மேகமாய் வந்து வெண்ணிலாவை போல் ஜொலித்து நீங்கள் என்றும் பூத்த ரோஜாவாய் என்றும் வலம் வரும் ராஜாவாய் இந்த ஒன்பது நாட்களிலிருந்து இந்த கடகராசிக்காரர்கள் வருவதுதான் நிதர்சனமான உண்மை. பொதுவாக இவர்கள் அம்பிகை அருளாசி பெற்றவர்களாய் இருக்கின்றார்கள். சக்தி தேவியில் உமைவன் அருளாசி பெற்றவர்களாய் இருக்கின்றார்கள். இவர் ராசிதான் தனக்காரன் குருபா உச்சம் பெறுகின்றார். அந்த வழியில் இவர்கள் மகா யோக்கியம் பெற்றவர்கள். பெரும்பாலும் இந்த கடகராசி கடகலக்கணத்தை பிறந்த அரசாங்கத்தில் தலைவராகவும் அரசாங்க அதிகாரியாகவும் அரசியலில் நிதர்சனம் படைக்கும் தலைவராகவும், ஏன் உலகத்தை சுற்றி பார்க்கும் மிக பெரும் சாதுரியம் படைத்தவளாகவும் வரும் தனப்பட்டியலில் இந்த கடகராசிக்காரர்கள் இருக்கின்றார்கள். இவர்களுக்கு உலகம் இயற்கை அன்னை இவர்களுக்கு அளவுக்கு அதிகமான ஸ்திரச்சக்தி யோகத்தையும் மண்முனை யோகத்தையும் கொடுத்து கொண்டே இருப்பார். அந்த வகையில் இவர் காலபுருஷனுக்கு நான்காவது ராசி, வீடு மனை ஸ்திரச்சொத்து யோகத்தை ஒருங்கே பெற்றுள்ள ராசி இந்த கடகராசி. அம்பிகையின் அருளாசி பெற்றவர்கள். இவர்களுடைய குரு பகவான் தன்னோட ஐந்தாவது பார்வை இவர்கள் ராசிக்கு நான்காம் இடத்தை பார்ப்பது தான் மிகவும் தனயோகம். நான்காம் இடம் என்று சொல்லும் பொழுது அவர் ஆறு கோடி ப பன்னெண்டு பிறகு விபரீத ராஜயோகத்தா திடீர் வீடுமனை ஸ்திரச்சொத்து யோகம், திடீர் பால்பாக்கு யோகம், வாகன யோகத்தை வாங்கி உயிர வைக்கப் போகின்றார். அவருடைய ஏழாவது பார்வை உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய இந்த தனுர்மனையை பார்க்கும்பொழுது அரசாங்கத்தின் மூலம் கடன் ஆதாயம் பெற்று பணம் கிடைக்கப் போகின்றது. கடனெல்லாம் உங்களுக்கு கட்டுக்குள் வரப்போகின்றது. நீங்கள் எந்த இடத்துல வெக்கப்பட்டுள்ளோ அந்த இடம்லாம் உங்களுக்கு ஒரு ஒளிமயமாக எதிர்காலத்தை கொடுத்து உங்களை உள்ளத்தை நல்ல உள்ளத்தில் ஏற்றி வைக்க போகிறாங்க. அவருடைய ஒன்பதாவது பார்வை உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய பணபரஸ்தானத்தை பார்க்கும்பொழுது மறைவழி வருமானம், உயிர் வழி வருமானம், லாட்ரி வருமானம், புதை வருமானம், இன்சூரன்ஸ் வருமானம், கிரிப்டோ கரன்சி வருமானம் போன்ற பல வெளிநாட்டு வருமானத்தையும் ராகு பகவானோடு சேர்ந்து இந்த குரு பகவான் கொடுத்து உங்களை பெரும்பணத்தில் திக்குமுக்காட வைக்கப் போகின்றார். அந்த வகையில் நீங்கள் நிதர்சனமான யோகம் பெற்றவர்கள். பிரியமான சகோதர சார், கடகராசிக்கு உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் அம்பிகைக்கு சமயபுரத்தாளுக்கு அல்லது நீங்கள் பக்கத்தில் எந்த அம்பிகைக்கும் நீங்கள் இளநீர் அபிஷேகம், பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம் செய்து அம்பிகையின் அருளாசி பெற்று அம்பிகையின் மிகப்பெரிய பொருளாசி பெற்று நீங்கள் மிகப்பெரிய தனவந்தராய் வருவது உண்மை. இதை யாரும் தடுக்க முடியாது. ஏனெனில் நீங்கள் அன்னை அம்பிகையின் அருளாசி மகா வல்லமை பெற்றுவார். அம்பிகையே ஈஸ்வரியே என்று நீங்கள் சொல்லும் அளவுக்கு அம்பிகையும் அந்த ஈஸ்வரியும் உங்கள் பக்கம் உங்கள் காட்டில் பணமழை, பொருள்மழை, தனமழை என்று கொடுத்து இந்த ஒன்பது நாட்களிலிருந்து ஒளிமயமான எதிர்காலம் கொடுத்து ஈடிலையினால் சுத்த சுகத்தை பெற்று மிகப்பெரிய தனக்கார பட்டியலில் இந்த கடகராசிக்காரர் வருவது உண்மை, உண்மை, உண்மை.